உலக தண்ணீர் தினத்தை முன்னிட்டு நொய்யலும் நாமும் என்ற மாபெரும் விழிப்புணர்வு மாநாடு கொங்குநாடு கலை அறிவியல் கல்லூரியில் இன்று நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியை சிறுதுளி, கோவை குளங்கள் பாதுகாப்பு அமைப்பு, ஓசை சுற்றுச்சூழல் அமைப்பு, கௌசிகா நீர்க்கரங்கள், கொங்குநாடு கலை அறிவியல் கல்லூரியின் சுற்றுச்சூழல் அமைப்பு, WWF, Noyyal அறக்கட்டளை மற்றும் குறிச்சி குளம் பாதுகாப்பு அமைப்பு ஆகியவை இணைந்து ஒருங்கிணைத்து நடத்தின. நிகழ்ச்சியில் கோவை குளங்கள் பாதுகாப்பு அமைப்பின் மணிகண்டன் வரவேற்புரை வழங்கினார்.
இந்த மண்ணில், இந்த ஆறுல, இந்த குளத்துல இருக்கிற ஈரம் தான் நம்ம இதயத்தில் இருக்குது. நம்ம முதல்ல குடிச்ச நம்மளுடைய முதல் உணவான அந்த தாய்ப்பாலும் அந்த ஈரத்துலேருந்து கிடச்சிது. நம்ம உடலில் ஓடுற ரத்தமும் அந்த ஈரத்துலேருந்து கிடச்சிது. ஆனால் அந்த ஈரத்தையே, இந்த பூமியில் இருக்கிற ஈரத்தையே காணாமல் போகிற மாதிரி நம்ம செயல்பாடுகள் இருந்துட்டு இருக்கு.
நொய்யல் மீட்பு பணியில் தன்னார்வ அமைப்புகளின் பங்கு குறித்து சிறுதுளி நிர்வாக அறங்காவலர் வனிதா மோகன் பேச,
Siruthuli is what it is today, it is only because of the spirit of Coimbatore. It has not happened anywhere else. 20 வருஷமாக நாங்களும் இந்த களத்தில் இருக்கோம். ஆனால் நிறைய பேர் வந்து திருச்சி, சேலம், மதுரை, சென்னை, ஈவன் பெங்களூர் வந்து கேட்குறாங்க, ஏதாச்சும் பண்ண முடியுமா அப்படின்னு. ஏன் உங்களால் பண்ண முடியலன்னா, ஏன்னா கோயம்புத்தூர் சரியில்லை. So the success of Siruthuli is due to the spirit of
இன்றைய நிலையில் நொய்யல் குறித்து நீர் மேலாண்மை ஒருங்கிணைப்பாளர் முனைவர் அருண் வெங்கடேஷ் பேசினார். அதனைத் தொடர்ந்து நொய்யலும் நாமும் என்ற கருத்தரங்கம் நடைபெற்றது. கருத்தரங்கில் பல்லுயிரும் நொய்யலும் என்ற தலைப்பில் ஓசை காளிதாசன்,
அந்த திருக்குறள் வான் அதிகாரத்தை மிக அழகாக பாடினாங்க. அதுல ஒரு வரி எல்லாருக்கும் தெரியும், நீரின்றி அமையாது உலகு. அப்படின்னா நீரின்றி அமையாது உலகுன்னு 2000 வருஷத்துக்கு முன்னாடி சொன்னவர்கள் நம் முன்னோர்கள். சிலப்பதிகாரத்தை பார்த்தீங்கன்னா, சிலப்பதிகாரம் ஒரு காப்பியம், அது கோவலன் கண்ணகி கதை எல்லாருக்கும் தெரியும். காப்பியம்னா இறைவாழ்த்து இருக்கும். ஆனா சிலப்பதிகாரத்துல இறைவாழ்த்து எப்படி ஆரம்பிக்கும்னா, மாமழை போட்டுதுன்னு ஆரம்பிக்கும்.
தொழில்துறையும் நொய்யலும் என்ற தலைப்பில் எழுத்தாளரும் வரலாற்று ஆய்வாளருமான இளங்கோவன்,
உலகின் பண்டைய நாகரிகங்கள் எல்லாமே நதிக்கரை நாகரிகங்கள் தான் என்று எல்லோருக்கும் தெரியும். உலகில் எல்லா பகுதிகளிலும் நதிக்கரை நாகரிகங்கள் தோன்றியது போலவே தமிழ்நாட்டிலும் நதிக்கரைகளில் தான் நாகரிகங்கள் தோன்றின. சோழ நாடு எப்படி காவிரி நதி தீரத்தில் நதிக்கரையில் தோன்றியதோ அதை போலவே பாண்டிய நாடு வைகை நதிக்கரையில் தோன்றியதோ அதை போலவே நொய்யல் நதிக்கரையில் தான் நம்முடைய கொங்கு நாடு உருவாகி வளர்ந்தது.
தொல்லியல் நோக்கில் நொய்யல் என்ற தலைப்பில் யாக்கை மரபு அறக்கட்டளையைச் சார்ந்த குமரவேல் ராமசாமி,
இந்த தொல்லியல் இங்கே குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய அந்த பல்லுயிரும் நொய்யலும் அப்படிங்கிறது, பல்லுயிர்களுக்கும் நொய்யலுக்குமான தொடர்பை சொல்வது தொல்லியல், மக்களுக்கும் நொய்யலுக்குமான தொடர்பை சொல்வது தொல்லியல். அதே மாதிரி தான் தொழில்துறைக்கும் நொய்யலுக்குமான, நொய்யல் மட்டும் கிடையாது, ஏதோ எந்த ஆற்றை வேணாலும் நீங்கள் வைத்துக் கொள்ளலாம் இந்த இடத்துல. இதுக்கான தொடர்பை சொல்வது தான் இந்த தொல்லியல்.
பாரம்பரிய உழவும் நொய்யலும் குறித்து உழவர் மாணிக்கம் ஆகியோர் பேசினர்.
ஆனி மாதம் 1ஆம் தேதி மேற்கு தொடர்ச்சி மலை உற்பத்தி ஆகி பேஞ்சு ஆனி 10ஆம் தேதி நொய்யல்லையும் வாய்க்கால்லையும் தண்ணி வரும். இந்த தண்ணியை வச்சு மலையடிவாரத்தில் பழங்குடி மக்கள் வந்து நெல் பயிர் பண்ணி அவங்க சாப்பாட்டுக்கும் வழிநெடுக மத்துவராயபுரம், போலுவாம்பட்டி, கீழ் சித்திரசாவடி, மேல் சித்திரசாவடி இந்த ஊர்களுக்கு எல்லாமே வயல்களுக்கு வந்து வருஷம் தவறாமல் தண்ணி வந்து நெல் விளைவிச்சா அந்த பூமி தான்.
அதனைத் தொடர்ந்து நீரின் முக்கியத்துவத்தை உணர்த்தும் துளி துளியாய் விழிப்புணர்வு பிரச்சார நிகழ்வு நடைபெற்றது. நீராதாரம் பாதுகாப்பு உறுதிமொழியை கல்லூரி மாணவர்கள் எடுத்துக்கொள்ள
அவற்றின் கட்டமைப்புகளையும் சிதைக்கப்படாமல் பாதுகாத்திடவும்.
அவற்றின் கட்டமைப்புகளையும் சிதைக்கப்படாமல் பாதுகாத்திடவும்.
கொங்குநாடு கலை அறிவியல் கல்லூரியின் முதன்மை ஆய்வாளர் முத்துக்குமார் நன்றியுரை வழங்கினார்.
மணிநீரும் மண்ணும் மழையும் அணுநிலக்காடும் உடையது அரண் என்று வள்ளுவ பேராசான் கூறினார். இந்த நான்கும் இருக்கக்கூடியதுதான் நமது கொங்கு நாடு. கொங்கு நாடு என்று நான் சொல்வது நமது கல்லூரியை அல்ல, நாம் இருக்கக்கூடிய நாட்டை. ஆகவே இந்த கொங்கு நாடு என்பது இந்த கொங்கு நாட்டு மக்களின் உழைப்பால் உயர்ந்த பூமி இது.